சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்குது. அதை விசுவாசிக்கிறீங்கல்ல? எல்லாமே எனக்கு நன்மையாக தான் நடக்குங்கிறத விசுவாசிச்சீங்கன்னா கண்டிப்பா எல்லா காரியத்துக்கும் நீங்க ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவீங்க. அப்படி ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள இல்லை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்கு மட்டும்தான் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவீங்க. இன்னைக்கு நம்ம என்ன கேட்டகரிக்குள்ள இருக்கிறோம்? என் தகப்பன் எனக்கு செய்வது தீங்கு செய்ய மாட்டார். அப்ப இந்த சூழ்நிலை அனுமதிக்கப்பட்டுச்சு. அப்ப 4 பேர் என்ன பாக்குறவங்க வந்து ஏளனமா பாக்குறாங்களே, அவங்க பார்த்தா பார்த்துட்டு போட்டோம், நமக்கு என்ன பிரச்சனை? என்ன தகப்பன் இந்த பாதையில கொண்டு போறாருன்னா அதுல ஒரு நோக்கம். நம்ம பார்க்க வேண்டியது நாம் ஆராதிக்கிற தேவனை தானே ஒழிய கூட பேசக்கூடிய மனிதர்களை நாம் பார்ப்போமானால் நிச்சயமா ஏதாவது ஒரு பிரச்சனையில நம்மளை சிக்கிக்கிடுவோம். என் தகப்பனை தான் பார்க்கணும். 4 பேர் இப்படி சொல்ற நிலைமையில என் ஆண்டவர் வச்சிருக்கிறாரே அப்படின்னா அதற்கும் ஒரு நோக்கம் உண்டு. இதைத்தான் தேவ பிள்ளைகள் புரிந்து கொள்ளணும்னு ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். இதை நாம செய்வோமானா ஆண்டவருடைய இருதயம் சந்தோஷப்படும்.